அனைவருக்கும் வணக்கம். பள்ளிப்பாளையம் தனக்கோடி. வரும் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடக்கவிருக்கும் ராகு கேது பயிற்சியில் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன பலன் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த ராகு ஆனவர் ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்திற்கு வருகிறார். கேதுவானவர் ரிஷபராசிக்கு நாலாம் இடமான சிம்மத்திற்கு வருகிறார். இப்படி வந்தா வரும்போது ஒரு மாதத்திற்கு சில கஷ்டங்கள் இருக்கும். அதாவது குரு பயிற்சி வரை. கேது நாலாம் இடத்திற்கு வருவதால் இருக்கும் வீட்டை மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். தொழிலிலும் சில தோல்விகளை சந்திக்க வேண்டி வரும். ஆனால் குரு பயிற்சிக்கு பிறகு, அதாவது ஒரு மாதத்திற்கு பிறகு குரு பயிற்சி ஆனவுடன் தனது ஒன்பதாம் பார்வையாக தொழில் ரிஷபராசிக்கு தொழில்ஸ்தானமான பத்தாம் இடத்தை பார்ப்பார். அங்கு ராகு இருப்பதால் தொழிலில் ஒரு பிரம்மாண்ட நிலையை கொடுக்க வாய்ப்புள்ளது. ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் இதுவரை தொழிலில் முடங்கியிருந்தாலும் இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சிக்கு பிறகு இவர்கள் தொழிலில் வெற்றி பெறும் வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. கேது பகவான் நாலாம் இடத்திற்கு வருவதென்பது இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நன்றாகவே தெரிகிறது. ஆகவே அந்த அதுபோல் ஒரு வாய்ப்பு வரும்போது இடமாற்றம் செய்து கொள்வது நல்லது. வேலையிலும் இடமாற்றம் வரும், இருக்கும் இடத்திலும் இடமாற்றம் வரும். தாயின் உடல்நிலையை கவனித்துக் கொள்ள வேண்டும் இவர்கள். இவர்களது உடல்நிலையிலும் கவனம் செலுத்த வேண்டும். இவர்கள் வண்டி வாகனத்தில் செல்லும்போது மிக கவனமாக செல்ல வேண்டும்.
அதிக வேகம் ஆகாது, நிதானமாக செல்ல வேண்டும். அதேபோல் இவர்களுக்கு எப்போதும் விநாயகரை இவர்கள் வேலை செய்யும் இடங்களில் வைத்துக் கொள்வது நல்லது. கேது பகவானுக்குரியவர் விநாயகர் என்பதால் இவர்கள் அனுதினமும் காலையில் விநாயகருக்கு நீர் ஊற்றி வருவது நல்லது. அபிஷேகம் செய்வது போல் தினம் ஒரு குடம் தண்ணீர் ஊற்றி வருவது நல்லது. தனித்திருக்கும் விநாயகருக்கு செய்வதை விட ராகு கேதுக்களுடன் இருக்கும் விநாயகருக்கு செய்வது, மூன்று பேருக்கும் சேர்த்து அபிஷேகம் செய்வது மிகவும் நல்லது. அதுவும் அரச மரத்தடி விநாயகர் என்றால் நூறு பர்சன்ட் நன்மைகளை கொடுத்து விடுவார். அரச மரத்தடியில் இருக்கும் விநாயகர் ராகு கேதுக்களுக்கு தினம் ஒரு குடம் தண்ணீர் ஊற்றி வர இவர்கள் வாழ்க்கையில் அற்புதமான முன்னேற்றங்களை காணலாம். இந்த பத்தாம் இடத்தில் இருக்கும் ராகு உடன் வேறு கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்களுக்கு ஏற்ப அவர் செயல்படுவார். எதிலும் பிரம்மாண்டத்தை கொடுப்பார் என்பது போல தொழிற்ஸ்தானாதிபதி சனியாக இருப்பதால் அந்த சனி பகவான் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார் என்பதையும் கவனிக்க வேண்டும். அப்போதுதான் இவர் செய்யும் தொழிலில் ராகு பிரம்மாண்டத்தை கொடுக்க வந்தார் என்றாலும் உடன் இருக்கும் கோள் யார் என்பதை பார்த்து முடிவு செய்தால் நூறு பர்சன்ட் பலன்கள் சரியாக வரும். ஆகவே இந்த குரு பயிற்சிக்கு பிறகு ரிஷபராசிக்காரர்கள் அனைவரும் ஒரு முறை தங்களுக்கு பிடித்த ஜோதிடரிடம் தங்கள் ஜாதகத்தை காட்டி பலன்களை கேட்டுக்கொள்வது நலம் பயக்கும் என்று நான் என் கருத்தாக கூறுகிறேன். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு, அதாவது nine three six four triple one two nine four. ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க என்னை அழைக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.